Hi friends, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது mutton ஈரல் பெப்பர் ஃப்ரை. பெப்பர் ஃப்ரையில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஈரலோட ஸ்மெல் வந்து யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா அதோட ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஸ்மெல்லுனாலேயே அந்த ஈரலை வாங்க மாட்டாங்க. நான் வந்து அந்த ஸ்மெல்லே இல்லாமல் தான் நான் பண்ணியிருக்கேன். என்னோட மெத்தடில் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த ஸ்மெல்லு உண்மையிலேயே வராது. ஆனால் அந்த பெப்பர் ஃப்ரையில் வந்து சாதா ஒரு ரசம் சாதம், மிளகா கிளி சாம்பார் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. Mutton ஈரல் நான் இன்னைக்கு வந்து mutton ஈரல் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இது பெப்பர் ஃப்ரை பண்ணலான்ட்டு. ஸோ mutton வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரலை வந்து நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணணும். ஏன்னா இல்லை நீச்சு நாத்தடிக்கும். ஸோ அதனால் ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதை கழுவி வச்சுக்கோங்க. பெப்பரு, சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், சில்லி பவுட்ரு. இது வந்து நம்ம சோம்பை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆயில். நான் வந்து கடலை எண்ணெயில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதனால் கடலை எண்ணெய், மிளகு, சீ சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இது வந்து எல்லாமே வந்து சும்மா நம்ம ட்ரையாக வந்து வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடாயில் வந்து செய்ய போகிறோம். நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடாகட்டும். இதில் மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே வந்து நான் குவான்டிட்டி வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை கிலோக்கு ஒன்றே கால் ஸ்பூன் போதும். நம்ம பெப்பர் பவுட்ரு வேறு போடுவோம், அது லாஸ்ட்டாக ஃபைனலாக போடுறது. இது வந்து நம்ம அரைக்கிறதுக்காக நான் ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தீயவே கூடாது, கலரும் மாறக்கூடாது. லைட்டாக ஹீட் ஆனால் கூட போதும். நம்ம கையில் தொட்டு பார்த்தாலே போதும், அந்த ஹீட் இருந்தால் கூட போதும். ஸ்லோவாக வச்சே வரங்க. இது ஹீட் ஆகிடுச்சு. அந்த ஸ்மெல்லு கூட நம்மளுக்கே தெரியும், ஹீட்டான ஸ்மெல்லு. அதுலேருந்து மிக்ஸ் பண்ணி சோம்பு, சீரகம் அதோட ஸ்மெல்லே வரும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக பேன் சூடாகட்டும். நான் வந்து கடலை எண்ணெய் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் கொஞ்சமாக நம்ம சீரகம், கொஞ்சமாக சோம்பு, இது கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு இந்த வெங்காயம். நான் வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வெங்காயம் அவ்வளோவா தேவைப்படாது, சும்மா டேஸ்ட்டுக்காக தான் போடுறேன். வெங்காயமே கூட இல்லாமல் கூட செய்யலாம் நம்ம. நான் ரெண்டு வெங்காயம் மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது வெங்காயத்துக்காக தான் போடுறேன். அப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிட்டு போடும்போது போட்டுக்கலாம் மீதி உப்பு. நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் பிடிக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோவாக வச்சு கூட வதக்குங்க. இது கூட நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது கூட நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சும்மா ஃப்ளேவருக்காக தான் நான் பச்சை மிளகாய் போடுறேன். ஏன்னா பெப்பர்லாம் நம்ம போடுறோம். அதனால் ஒரே ஒரு ரெண்டு ரெண்டு கூட போடலாம், இல்லை ஒன்று கூட போடலாம். நான் ஒன்று போட்டு ஒன்று சின்னதாக ஒன்று போடுறேன். நீங்கள் கீரி ஃபுல்லாகவும் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கூட நம்ம சும்மா முழுசாக கூட போட்டுக்கோங்க. இல்லைன்னா கூட ஃப்ளேவருக்காக மட்டும் தான் போடுறது. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட நம்ம ஈரல் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தண்ணிலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதுலேயே தான் நம்ம வதக்குறோம். இது ஆல்ரெடி நம்ம தண்ணி விடும். அதனால நம்ம இதுலேயே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ஃபுல்லாக நாலா பக்கமாக கலரி விட்டுக்கணும். இது கொஞ்சம் குக்கிங் ஆகிறதுக்கு நம்ம இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லோவாக வச்சுக்கலாம். நம்ம இப்போ நடுவில் நடுவில் கொஞ்சம் கலர் விட்டுக்கணும். நான் தண்ணியே ஊற்றலை, இதில் இருக்கிற தண்ணியே வரும், இதுலேயே வெந்துடும் நம்மளுக்கு. இது நம்ம கொஞ்சம் எவ்வளோ நான் தண்ணியே ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இதே வந்து நம்ம இதுலேயே இந்த தண்ணியும் குக்கிங் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியிலே வெந்துடும். நம்ம தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது நடுவில் நடுவில் கொஞ்சம் கலரி விட்டுக்கணும். நான் நாலா பக்கம் கொஞ்சம் வேகிறதுக்கு நான் திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது இப்போ நம்ம இவ்வளோ நேரம் நம்ம ஸ்லோவாக வச்சு வேக வச்சோம். இப்போ கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஏன்னா இருக்கிற தண்ணிலாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும். நல்லா கலர் விட்டுக்குங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி சொன்னால் போதும். ஏன்னா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணால் இன்னும் ட்ரை ஆகிடும். அதனால் கொஞ்சம் லேசாக தண்ணி சொன்னால் போதும். இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு போடுறேன், கலருக்காக தான். சோம்பு வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அது ஒரு அரை ஸ்பூனு. இதில் வந்து நம்ம மசாலாலாம் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அது ஒரு ஒரு இருக்கிறத அப்படியே நம்ம ஆட் பண்ணி போட்டுருவோம்.
நல்லா கலர் விட்டுக்குங்க. நம்ம எப்பவுமே முன்னாடி போடும்போது கொஞ்சம் அரை உப்பு தான் போட்டோம். இப்போ இந்த மசாலாக்கு தேவையானது கொஞ்சமாக இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது ஆனால் இது நல்லாவே வெந்துருச்சு. இங்க பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. அதனால தான் நான் ஸ்லோவாக வச்சு குக் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப தொக்கா இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வச்சு கொடுத்தோன்னா ஒரு ஒரு பீஸாக கூட நம்ம கடிச்சு சாப்பிடுவாங்க குழந்தைங்களுக்குலாம். இது கூட கொஞ்சமாக நம்ம அலசி வச்சுருக்கேன் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கோங்க. மட்டன் ஈரல் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.